வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் மாநாடு சென்னையில் அக்டோபர் 3 மற்றும் 4 தேதிகளில் நடைபெறுகிறது. AR Rahman நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு முழுக்க நாங்களே காரணம் என ACTC நிறுவன தலைமை செயல் அதிகாரி ஹேமந்த் வீடியோ வெளியிட்டார். இசை நிகழ்ச்சியை பார்க்க முடியாதவர்களுக்கு டிக்கெட் பணம் திருப்பித் தரப்படும் என்றும் தகவல். மணல் கடத்தல் தொடர்பாக தமிழகம் முழுவதும் 30 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கனிம வளத்துறை அலுவலகத்திலும் சோதனை நடத்தியதால் பரபரப்பு. இந்தியா கூட்டணி ஒருங்கிணைப்பு குழுவின் முதல் கூட்டம் டெல்லியில் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் இல்லத்தில் இன்று நடைபெறுகிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் குறித்து பாஜக ஆலோசனை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று நடைபெறும் கூட்டத்தில் அமித் ஷா, JP Nadda உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றில் இலங்கையை 41 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்தியா. இலங்கைக்கு எதிரான வெற்றியின் மூலம் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி முன்னேறியது. இனி விரிவான செய்திகள். நீட் எனும் கொடிய தேர்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நாளே அனிதாவுக்கு உண்மையான அஞ்சலி செலுத்தும் நாளாகும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் தனது சொந்த தொகுதியான கொளத்தூரில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். முதல் நிகழ்ச்சியாக அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் பயின்ற மாணவ மாணவியருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பயிற்சி முடித்த 350 பெண்களுக்கு தையல் இயந்திரங்களையும் 136 மாணவர்களுக்கு மடிக்கணினியும் வழங்கினார்.
நீட் என்ற கொடுமைக்கு, அந்த கொடுமையான தேர்வுக்கு என்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோமோ அன்னைக்கு தான் அவருக்கு நாம் அனிதாவுக்கு உண்மையான அஞ்சலி செலுத்தக்கூடிய நாளாக அது அமைந்திட முடியும்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக பெறப்பட்ட மொத்த விண்ணப்பங்களில் 65% ஏற்றுக் கொள்ளப்பட்டு 35% விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. கார், ஜீப், டிராக்டர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் வைத்திருந்தவர்களும் ஆண்டுக்கு 3600 யூனிட்டுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தும் வீட்டின் குடும்ப தலைவிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இது தவிர ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டும் குடும்பங்களில் உள்ள குடும்ப தலைவிகளின் விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டில் டெங்கு மற்றும் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றுள்ளது. அந்த கூட்டத்தில் அரசு துறையைச் சார்ந்த செயலாளர்கள், துறை சார்ந்த இயக்குநர்கள் கலந்து கொண்டு டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்களை ஒழிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து விளக்கினார்கள். அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு தேவையான உயிர்காக்கும் மருந்துகள், பரிசோதனை கருவிகள் போதிய அளவில் இருப்பதாக கூறினர்.
டெங்கு காய்ச்சல், மஞ்சள் காய்ச்சல், மலேரியா போன்றவை அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த தவறிவிட்டோம் என்பதை காட்டவே உதயநிதி கொசுவர்த்தி சுருளை பதிவிட்டுள்ளார் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.
ஒரு சுகாதார சீர்கேடு இருக்கு, மலேரியா இருக்கு, டெங்கு இருக்குது, அப்புறம் வந்து வைரல் ஃபீவர்ஸ் இருக்கு. இப்போ கூட வைரல் காய்ச்சல் நிறைய இப்போ. அதே போன்று நிமோனியா ஃபீவர் இருக்கு. என்னென்ன வகையான மஞ்சள் காய்ச்சல், எல்லா காய்ச்சலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால அவர் சொல்லாம சொல்றாரு, நாங்க லாக்கி இல்ல, நீங்க எல்லாம் வந்து இந்த கொசுவத்தி சுருள வச்சுங்க, அதுதான் சொல்ல வர்றாரு.
மாவட்ட ஆட்சியர், காவல், வனத்துறை அலுவலர்கள் மாநாடு அடுத்த மாதம் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ளது. சென்னையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் அமைச்சர்களும் அரசு உயர் அலுவலர்களும் பங்கேற்க உள்ளனர். 2 நாள் மாநாட்டில் மாவட்ட நிர்வாகம், சட்டம் ஒழுங்கு நிலை உள்ளிட்டவை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விரிவான ஆய்வை மேற்கொள்ளவுள்ளார். மேலும் இந்த மாநாட்டில் அரசு செயல்படுத்தி வரும் அறிவிப்புகள் மற்றும் திட்டங்களை ஆய்வு செய்யவுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அவற்றை மேலும் சிறப்பாக செயல்படுத்துவது குறித்து அறிவுரைகளை வழங்கவுள்ளார். திமுக தலைமையிலான சமூக நீதிக்கான அகில இந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது தேசிய மாநாடு வரும் 19ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக நீதிக்கான அகில இந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது தேசிய மாநாடு தலைநகர் டெல்லியில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் தேசிய மாநாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் உட்பட 18 தலைவர்கள் காணொலி காட்சி மூலம் பங்கேற்றிருந்தனர். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேண்டும் என முதல் மாநாட்டில் கோரிக்கை வைக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் மணல் குவாரியில் 12 மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றிய அமலாக்கத்துறையினர் மேல் விசாரணைக்காக கனிம வளத்துறை அதிகாரிகளை அழைத்து சென்றனர். சேப்பாக்கத்தில் உள்ள கனிம வளத்துறை அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் 6 மணி நேரம் சோதனையில் ஈடுபட்டனர். சென்னையில் இந்த சோதனை இரவு 9 மணிக்கு முடிவுக்கு வந்தது. சோதனையின்போது முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 15 நாட்களுக்கு 5000 கன அடி நீரை தமிழ்நாட்டிற்கு திறந்துவிடக் கோரி கர்நாடகாவுக்கு காவிரி ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை வழங்கியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காணொலி வாயிலாக நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்றுக் குழு கூட்டத்தில் காவிரியில் 4000 கன அடிக்கு குறைவாகவே கர்நாடகா தண்ணீர் திறப்பதாக தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான அதிகாரிகள் முறையிட்டனர். அதற்கு காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் நீர்வரத்து குறைவாக இருப்பதால் தண்ணீர் திறக்க முடியாது என்று கர்நாடக தரப்பு மறுப்பு தெரிவித்தது. அதை ஏற்க மறுத்த காவிரி ஒழுங்காற்றுக் குழு அடுத்த 15 நாட்களுக்குள் 5000 கன அடி வீதம் தண்ணீர் திறக்க வேண்டும் என்று பரிந்துரை வழங்கியுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் அளிக்க முடியாது என கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சர் கூறியிருப்பதற்கு அமைச்சர் துரைமுருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், CWRC அமைப்பு 15 நாட்களுக்கு 6.48 TMC நீரை தமிழ்நாட்டிற்கு வழங்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது பற்றாக்குறை விகிதாச்சாரப்படி பார்த்தாலும் மிக குறைவுதான் என குறிப்பிட்டுள்ள அமைச்சர், இதையும் அளிக்க முடியாது என கர்நாடக அமைச்சர் கூறியிருப்பது எந்த விதத்திலும் நியாயமல்ல என தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைப்பு குழுவின் முதல் கூட்டம் டெல்லியில் NCP தலைவர் சரத்பவார் இல்லத்தில் இன்று நடைபெறுகிறது. கூட்டத்தில் குழுவில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த KC Venugopal, திமுகவிலிருந்து TR Balu, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சரத்பவார் உள்ளிட்ட 14 பேர் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு பாடநூல் கழகம் தயாரித்துள்ள +2 பாடப்புத்தகத்தில் சனாதன தர்மம் குறித்த கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. சனாதன தர்மம் குறித்து அமைச்சர் உதயநிதியின் கருத்து இந்திய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தமிழ்நாடு பாடநூல் கழகம் தயாரித்துள்ள அறிவியலும் இந்திய பண்பாடும் என்ற +2 பாடப்புத்தகத்தில் இந்திய பண்பாடும் சமயங்களும் பகுதியில் சனாதனம் குறித்த கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் இந்து சமயம், சனாதன தர்மம், வேத சமயம், வைதீக சமயம் போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது என இடம்பெற்றுள்ளது. AR Rahman இசை நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு தாங்கள்தான் காரணம் என ACTC நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஹேமந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டு பேசியுள்ள அவர், AR ரஹ்மானுக்கும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் சமூக வலைதளத்தில் AR Rahman மீது தாக்கி கருத்துக்கள் பதிவிட வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். சில தவிர்க்க முடியாத அசௌகரியங்களுக்கு தாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வதாகவும் கூறியுள்ளார்.
கான்சர்ட்டுக்கு வந்து முறையாக பணத்தை கொடுத்து இந்த கான்சர்ட் அட்டன் பண்ண முடியாத அனைவருக்கும் கண்டிப்பாக எங்கள் தரப்பில் ரீஃபண்ட் செய்யப்படும். ஏன்னா வந்துட்டு அது 500 ரூபாய் இருந்தாலும் சரி, 50,000 ரூபாய் இருந்தாலும் சரி, எந்த பணமாக இருந்தாலும் சரி, பணம் பணம் தான். அதனால் வந்துட்டு ஒவ்வொரு உழைப்பும் ஒவ்வொரு மணி ஒவ்வொரு காசும் இருக்குது. அதனால் வந்துட்டு உங்களோட காசு நீங்கள் இந்த காசை பே பண்ணி இந்த எங்கள் ரஹ்மான் சாரோட நிகழ்ச்சிக்கு மரக்காணம் இந்த கான்சர்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணி நீங்கள் வரதா இருந்தால், வந்துறதா இருந்தால், வர முடியாததாக இருந்தால் கண்டிப்பாக அது ரீஃபண்ட் செய்யப்படும். அதில் வந்து எந்த ஒரு அதுக்கு மாற்று கருத்தும் கிடையாது.
AR Rahman இசை நிகழ்ச்சி குளறுபடிகள் தொடர்பாக காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் பல்வேறு பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் இசை நிகழ்ச்சியை நடத்திய நிறுவனம் அனுபவம் இல்லாத கல்லூரி மாணவர்களை நிகழ்ச்சிக்கான தன்னார்வலர்களாக நியமித்ததும் அவர்களுக்கு போதுமான பயிற்சிகளை வழங்காமல் பணியில் அமர்த்தியதும் தெரியவந்துள்ளது. மேலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கடந்த முறை AR ரஹ்மானின் நிகழ்ச்சி ரத்தான போது தங்களது டிக்கெட்டை ரத்து செய்திருந்த 10,000த்திற்கும் மேற்பட்டோர் 10ஆம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வந்திருந்ததாகவும் கணக்கிடப்பட்ட நபர்களை விட அதிகம் பேர் வந்ததும் குளறுபடிக்கு காரணம் எனவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இசையமைப்பாளர் AR ரஹ்மானுக்கு நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் ஆதரவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இசை நிகழ்ச்சியில் இன்னல்கள் ஏற்பட்டதற்கு நடத்தியவர்களே பொறுப்பு என்றும் AR Rahman மனம் மிக வருந்தி பொறுப்பை தானும் ஏற்றுக்கொள்வதாக முன்வந்திருக்கிறார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தான் சம்பந்தப்படாத விஷயத்தில் கூட மற்றவர் மனம் நோகாதிருக்க நினைப்பவர் தான் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அசம்பாவிதத்திற்காக மனம் உடைந்திருப்பார் என்றும் இனி இன்னும் கவனம் கொள்வார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தனிப்பட்ட முறையில் தங்களுக்கு சிக்கல் வந்தால் மட்டுமே கொதித்து எழும் மக்கள் பொதுமக்களின் நலனுக்கான போராட்டங்களிலும் பங்கெடுக்க வேண்டும் என இயக்குநர் தங்கர் பச்சான் கூறியுள்ளார். AR ரஹ்மானின் இசை நிகழ்ச்சியில் அலைக்கழிக்கப்பட்டிருக்கும் மக்கள் கட்டுக்கடங்காத கோபத்தில் கிளர்ந்து எழுவதை காண முடிகிறது என கூறியுள்ள அவர், இத்தகைய அரசீற்றம் பொது போராட்டங்களிலும் உருவானால் அரசியல் கட்சிகளை மட்டுமே நாம் நம்பியிருக்க வேண்டியதில்லை என குறிப்பிட்டுள்ளார். 63 நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயனார் சிவபெருமானுக்கு தங்க மீன் வழங்கும் உற்சவம் நாகை கடற்கரையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக புதிய ஒளி மாரியம்மன் கோவிலிலிருந்து பூஜிக்கப்பட்ட தங்கமீன் மற்றும் அதிபத்த நாயனாரின் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. தொடர்ந்து தங்க மீனுடன் படகில் கடலுக்கு சென்ற மீனவர்கள் சிவபெருமானுக்காக கடலில் தங்க மீனை விட்டு எடுத்தனர். இதில் ஏராளமான சிவனடியார்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மத்திய அரசு ஆதிதிராவிட நலத்துறை அறிவித்த நிதியை விடுப்பதில்லை என அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் நடைபெற்ற துறை சார்ந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு அறிவித்த நிதியை வழங்குவதில்லை என்றும் தாமதமாகவும் 2-3 தவணையாகவுமே நிதி வழங்குகிறது என்று கூறினார். சனாதனம் என்பது மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கும் தர்மம் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் வளர்ச்சி இல்லை எனவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் வரவிருக்கும் சட்டசபை தேர்தல் மற்றும் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாஜக தலைவர் JP Nadda உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் ஆலோசனையில் கலந்து கொள்வார்கள் என தெரிகிறது. கமிட்டி உறுப்பினர்கள் வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட கட்சியின் வியூகங்களை வகுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த இருவருக்கும் நிஃபா வைரஸ் பாதிப்பு இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் சமீபத்தில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட இருவர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். அவர்களுக்கு நிஃபா வைரஸ் அறிகுறி இருப்பதாக சந்தேகம் எழுந்த நிலையில் ரத்தம் மற்றும் சளி மாதிரி புனேவில் உள்ள தேசிய வைராலஜி நிறுவனத்திற்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டது. இதன் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் உயிரிழந்த இருவருக்கும் நிஃபா வைரஸ் பாதிப்பு இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சென்றுள்ள மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் 2900 கோடி ரூபாய் மதிப்பிலான எல்லை சாலைகள் அமைப்பின் 90 உள்கட்டமைப்பு திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஜம்மு காஷ்மீர், மிசோரம், ஹிமாச்சல பிரதேசம், மேற்குவங்கம் உள்ளிட்ட 11 மாநிலங்களில் திட்டங்களை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், நாட்டின் பாதுகாப்பிற்கான பொறுப்பு பாதுகாப்பு படையினருக்கு மட்டும் இருப்பதில்லை என்றும் பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருப்பதால் சிவில் ராணுவ இணைப்பு காலத்தின் தேவை என்று கூறினார்.
திருவனந்தபுரத்தில் வௌவால் கடிக்கு ஆளான BDS மாணவி காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வௌவால் கடித்ததாக அந்த மாணவி கூறியுள்ள நிலையில் அவருக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு உள்ளதா என பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. இதனிடையே கோழிக்கோடு மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அம்மாவட்டத்தில் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டெல்லி முன்னாள் அமைச்சர் சத்யேந்திர ஜெயினின் இடைக்கால ஜாமீனை செப்டம்பர் 25ஆம் தேதி வரை நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட சத்யேந்திர ஜெயினுக்கு கடந்த மேயில் மருத்துவ சிகிச்சைக்காக இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. இம்மனு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் செப்டம்பர் 25ஆம் தேதி வரை விசாரணையை தள்ளி வைக்கவும் அதுவரை ஜாமீனை நீட்டிக்கலாம் எனவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை ஏற்ற உச்சநீதிமன்றம் சத்யேந்திர ஜெயினுக்கு ஜாமீனை நீட்டித்து உத்தரவிட்டது. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கிடையே Apple iPhone 15 series model smart போன்கள் அறிமுகமாகியுள்ளன. ஆப்பிள் நிறுவன லேட்டஸ்ட் தயாரிப்புகளான iPhone 15, iPhone 15 Plus, iPhone 15 Pro, iPhone 15 Pro Max மாடல்கள் அறிமுகமாகியுள்ளன. ஐபோன் 15 மாடலின் ஆரம்ப விலை 79,000 தொடங்கி 1,59,000 வரை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இவை இம்மாதம் 22ஆம் தேதி முதல் விற்பனைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் பரபரப்பான ஆட்டத்தில் இலங்கையை வீழ்த்திய இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 213 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து களம் இறங்கிய இலங்கை 172 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்தியா 41 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்திய அணி தரப்பில் அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் மாநாடு சென்னையில் அக்டோபர் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் நடைபெறுகிறது. AR Rahman நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு முழுக்க நாங்களே காரணம் என ACTC நிறுவன தலைமை செயல் அதிகாரி ஹேமந்த் வீடியோ வெளியிட்டார். இசை நிகழ்ச்சியை பார்க்க முடியாதவர்களுக்கு டிக்கெட் பணம் திருப்பித் தரப்படும் என்றும் தகவல். மணல் கடத்தல் தொடர்பாக தமிழகம் முழுவதும் 30 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கனிம வளத்துறை அலுவலகத்திலும் சோதனை நடத்தியதால் பரபரப்பு. இந்தியா கூட்டணி ஒருங்கிணைப்பு குழுவின் முதல் கூட்டம் டெல்லியில் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் இல்லத்தில் இன்று நடைபெறுகிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் குறித்து பாஜக ஆலோசனை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று நடைபெறும் கூட்டத்தில் அமித் ஷா, JP Nadda உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றில் இலங்கையை 41 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்தியா. இலங்கைக்கு எதிரான வெற்றியின் மூலம் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி முன்னேறியது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.